பொது அறிவு போட்டியில் வெற்றி பெற்ற இருநூற்றி முப்பது மாணவர்களுக்கு ஐஎன்எஸ் ஒன்லைன் கல்லூரி விருது வழங்கி கௌரவிப்பு.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
கல்வியால் சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளை நோக்காக கொண்டு ஐஎன்எஸ் ஆன்லைன் கல்லூரியினால் நாடளாவிய ரீதியில் நடைபெற்ற பொது அறிவு போட்டி சுமார் இரண்டாயிரத்தி எட்நூறு மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டி நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற இருநூற்று முப்பது மாணவர்களை கௌரவிக்கும் வகையில் பரிசளிப்பு மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி காலை ஒன்பது மணியளவில் கண்டி நகரில் சம்பத் மண்டபத்தில் ஐஎன்எஸ் ஆன்லைன் கல்லூரியின் நிர்வாக தலைவி நஜா தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் விசேட அதிதிகளாக International Human Rights Global Mission ஊடக பணிப்பாளர் ஊடகவியலாளர் ஏ டபிள்யூ எம் ஃபஸ்லான், யாழ் பல்கலைக்கழக மாணவரும் இளம் பேச்சாளரும் செய்தி வாசிப்பாளருமான Nihlan Junaideen, International Human Rights Global Mission இஸ்லாமிய கலாச்சார விவகார ஒருங்கிணைப்பாளரான எஸ் எச் எம் ரிஸ்வான் மற்றும் International Human Rights Global Mission பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார ஒருங்கிணைப்பாளர் ருக்ஷானா அவர்களும் கலந்து சிறப்பித்தனர். விசேட அதிதியாக கலந்து கொண்ட நிஹ்லான் ஜுனைதீன் அவர்களால் விசேட உரை நிகழ்த்தப்பட்டது. குறிப்பாக வெற்றி பெற்ற மாணவர்களின் திறமைக்கு முதலிடம் வழங்கப்படும் அவர்களின் திறமை வெளிக்கொணரப்பட்டது. இந்நிகழ்வில் மாணவர்களது திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் கலை நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு ஆறு ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு three one five one six four six eight அல்லது three zero six one three six nine one.